அன்றியும் இரு பாதைகளை நாம் அவனுக்கு காண்பித்தோம். இரு பாதைகளை நாம் அவனுக்கு காண்பித்தோம் அப்படின்னு சொல்றோம். அத்தியாயம் வந்து தொண்ணூறுல பத்தாவது வசனம். என்ன இரண்டு பாதைகளை அவனுக்கு காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, வேதம் இப்படிதான் நீங்கள் வாழ வேண்டும் என்று ஒரு வழியை நமக்கு அமைத்திருக்கிறது என்று சொன்னால், அதனுடைய காரண காரியங்கள் என்ன? என்னுடைய படைப்பின் விதம் அதுதான். உண்மைக்கு மட்டும்தான் இந்த அகிலம் பதில் சொல்லுமே தவிர பொய்க்கு இந்த அகிலம் பதில் சொல்லவே சொல்லாது. நீங்க தான், நம்ம தான் பேசிக்கிட்டே தெரியணும். ஒரு பொய்யை பேசிட்டு அதை நியாயப்படுத்துறதுக்கு நம்ம தான் பேசுவோமே தவிர இயற்கை அதை படைப்பு என்பது கண்டிப்பாக நம்மள்கிட்ட பேச, நம்மள்கிட்ட இருந்து அந்த நியாயத்தை மட்டுமே அந்த படைப்பானது பார்க்கும். அப்போ இரண்டு பாதைகளை நாம் காண்பித்திருக்கிறோம் அப்படின்னா, நன்மையை மட்டுமே இறைவன் சொல்லுகின்றான். அதை விடுத்தால் மற்றது எல்லாமே தீமையாக இருக்கும். நல்லது மட்டும் ஒருவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னா அதை விடுத்து வேறொரு விஷயத்தை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா அது ஒரு தீமையாக இருக்கும். அந்த சொன்ன நல்லதை மட்டுமே நம்ம என்ன செய்யணும், போய் எடுத்துக்கணும். ஒரு வியாபாரம் அளவுல மோசம் செய்யக்கூடாது, அது மட்டும்தான். மோசம் செய்தால் என்ன அப்படின்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. யார் செய்கிறாரோ அவருக்கு தான் பாதிப்பு. எவ்வளவு நாளைக்கு நம்மள்ட்ட வந்து அளவுல மோசம் பண்றது, கலப்படம் பண்றது, நியாயத்தை தொலைக்கிறது, சொல் ஒன்று செயல் ஒன்று இருந்தால் எப்படி அடுத்தது அந்த ஒரு தருணத்தோட முடிஞ்சு விடும். அப்போ நன்மையை நீங்கள் மாற்றும் போது தீமை இருக்கின்றது. அப்ப இரு பாதையில காண்பித்தோம். இரண்டு உண்டு, ஒரு காயினுக்கு இரண்டு பக்கம் உண்டு. எந்த எல்லாமே இரண்டு, இரவு பகல் எப்படி என்று இரவு பகல் சூரியன் சந்திரன் எப்படி வந்து இரண்டு நிலைகள் இருக்கின்றதோ அதை போன்று இரண்டு பாதைகளை அவன் அவனுக்கு காண்பித்தான். இரவுல நம்ம எப்படி நடந்துக்கணும், பகல்ல நம்ம எப்படி நடந்துக்கணும், ஏன்னா நல்லதுக்காக எப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு இரண்டு பாதைகளை அவங்களுக்கு காமிக்கப்பட்டிருக்கு. எதையுமே சொல்லாமல் இதை கடைபிடிங்கள் என்று சொல்லவில்லை. எதை கடைபிடிக்க வேண்டுமோ அதை அனைத்தும் சொல்லியிருக்கு. அதை தவறும் போது என்ன நடக்கும், நீங்கள் தவறான பாதையில் போயிட்டீங்க. இரண்டு பாதை, உங்களுக்கு ஒரு பாதை இருக்கின்றது, இறைவனிடத்தில் ஒரு பாதை இருக்கின்றன. உங்களுக்கு இரு பாதைகளை நம்ம காண்பித்தோம். நீங்கள் பொய்யை பேசும்போது நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், நீங்கள் மெய்யை பேச பேசப்படும் போது நீங்கள் வாழ்விக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட இரண்டு பாதைகளை இந்த மனிதனுக்கு நாம் காண்பித்திருக்கோம். நன்மை எது, தீமை எதுன்னு காண்பிக்கிறோம். உப்பு தண்ணி எது, நல்ல தண்ணி எதுன்னு காமிச்சிருக்கிறோம். நீங்கள் அருந்தி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அருந்தி பார்த்தா, நுகர்ந்து பார்த்தால் எது நல்லது எது கெட்டது என்று அறிவிக்கப்பட்ட ஒரு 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 மூக்குடைய நுகரை கொண்டு தான். இப்போ மூக்கு நுகர்றீங்க அப்படின்னா நல்லது எது கெட்டது எது கண்டுபிடிச்சிருவீங்க. ஒன்று நீங்கள் சாப்பிட்டு பார்க்கீங்க, எது உப்பு எது இனிமை எது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. இப்படி இரண்டு நிலைப்பாடுகளை உங்களுக்கு நான் உணர்வாகவோ அதில் பார்வையாகவோ இல்லை செயல் அடிப்படையிலோ உங்களுக்கு இரண்டு பாதைகளை நான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். அந்த இரு பாதைகளில் நீங்கள் நல்ல பாதைகள் எது இருக்கின்றதோ அது உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கு. அந்த பாதையுடைய வாழ்க்கையை தான் உங்களுக்கு அழகாக இருக்குமே தவிர உங்களுடைய பாதைகள் வந்து தவறாக இருக்கும். எந்த இடத்துலையும் தவறி போயிடும்.
ரொம்ப அறிவை கொண்டு ரொம்ப யோசிச்சு நூறு பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி தான் ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிக்கிறீங்க. அதிலேயே நஷ்டம் ஏற்படுகிறது. காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை. எப்போது நீங்கள் அந்த தொழிலை அமைக்கிறதுக்கு உண்டான காலங்கள் ஏற்பட்டு விட்டதோ, அந்த தொழிலை அமைக்கிறதுக்கு உண்டான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைத்து விட்டதோ, அந்த காலங்கள் நல்லா தான் இருக்கின்றன. ஆனால் எங்க தவறுகிறோம் என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். நூறு பேர்கிட்ட ஆலோசனை கேட்டாச்சு ஒரு தொழிலை பண்றதுக்கு, ஏன் தவறுகிறது? உங்களுடைய பாதைகள் தவறாக இருக்கின்றது, உங்களுடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கின்றன, உங்களுடைய தொழில் லாபமே நோக்கமாக இருக்கின்றன. லாபம் நோக்கம் அல்ல, நம்முடைய தொழிலில் நம்முடைய வியாபாரத்தில் ஒரு லாபத்தை வைத்துக்கொண்டு வாழும்போது சிறப்பாக இருக்கும். லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து செய்யக்கூடிய தொழில் வந்து ஏராளமான நஷ்டங்களை அங்கு ஏற்படுத்திவிடும். அதனால் இறைவன் இரண்டு பாதைகளை வேதத்தின் மூலியமாக உங்களுக்கு காண்பித்திருக்கின்றான். நல்லது எது, கெட்டது என்பதை இறைவன் நமக்கு காண்பித்திருக்கின்றான். அப்படி இரு பாதைகளை நாம் உங்களுக்கு காண்பித்தோம்.